நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வரை கடந்த 3 தினங்களாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தலிலே போட்டியிட விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் நேர்காணல் நடத்தி இருக்கிறார். அதை பற்றி விவாதிப்பதற்கும் அந்த நேர்காணல் சம்பந்தமாக பல செய்திகளை பற்றி பேசுவதற்கும் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேணரசு அவர்கள். வாருங்கள், விவாதத்திற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம்.
பாட்டாளி தமிழர்கள் உட்பட உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆனா சில நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் விருப்ப மனு கேட்டிருந்தார். அதற்கு கிட்டத்தட்ட 4300 பேருக்கு மேல் தமிழ்நாட்டிலிருந்து 234 தொகுதிகளுக்கும் விருப்ப மனு கொடுத்திருந்தார்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்காக. அவர்களுக்கு கடந்த 2-3 நாட்களாக வேட்பாளர் யார் என்பதை முடிவு செய்வதற்கு நேர்காணலை மருத்துவர் ஐயா நடத்தினார். கௌரவ தலைவர் GK மணி, செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி அக்கா அவர்கள், இணை பொதுச் செயலாளர் அருள் உள்ளிட்டவர்கள், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் உள்ளிட்டவர்கள், ஆசிரியர் பரந்தாமன் உள்ளிட்டவர்கள் நேர்காணல் நடத்தினார்கள். இந்த நேர்காணல் சம்பந்தமாக இந்த நேர்காணலுக்கு பிறகு மருத்துவர் ஐயாவுடைய முடிவு என்னவாக இருக்கும்?
நேர்காணல்ல நீங்களும் பங்கெடுத்தீங்க தான்?
ஆமா.
உங்களுக்கு எந்த தொகுதி? எடப்பாடி.
எடப்பாடி.
அதாவது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அண்ணாச்சி பழனிசாமி தொகுதியில அவர் தான் அங்க போட்டியிடுவாரு, அதுல ஒன்றும் ஐயம் இல்லை.
எதிர்கட்சி தலைவர். ஆமா,
அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு நீங்க அனுமதி கேட்டிருக்கிறீங்க நம்ம கட்சியில.
அதிமுக. ஆமா, ஐயாட்ட எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறேன்.
கேட்டிருக்கீங்க. நானும் கேட்டிருக்கேன் 2 தொகுதிக்கு.
ஆமா.
முதல்ல நான் திண்டிவனம் தொகுதியை கேட்டேன், ரெண்டாவது திருநெல்வேலி தொகுதியும் கேட்டிருக்கேன்.
சரி.
திண்டிவனம் தொகுதியை என்ன திண்டிவனம் தொகுதிக்கு போட்டிருக்கீங்கன்னு ஐயா என்கிட்ட கேட்டாங்க. கொடுக்கும் போது ஐயா தொகுதி என்பதால போட்டிருக்கேன். அப்புறம் தலைவர் கோகாமணி கேட்டாங்க, திருநெல்வேலியும் போட்டிருக்கீங்கன்னு. அது சொந்த ஊர் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே அந்த தொகுதியில போட்டிட்டு இருக்கேன் 2016ல.
சொந்த ஊருங்க.
அதோடு இல்லாம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அந்த சமூக விடுதலை என்று சொல்லக்கூடிய பட்டியல் பிரிவிலிருந்து எங்களை விடுவித்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலோ அல்லது பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலோ தனி இட பங்கீடு, அதாவது மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு தனி இட பங்கீடு கொடுக்க வேண்டும்.
அதாவது என்னன்னா உங்களுக்கான சமூக நீதிய நீங்க கேக்குறீங்க.
அது அந்த பொது தொகுதியில் நின்றால்தான் அந்த வாய்ப்பாகும்.
அதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான சமூக நீதி முழுசா எங்களுக்கு கொடுங்க, எங்களுதையும் யாரும் கொடுக்காதீங்க, யாருதையும் எங்களுக்கு வேணாங்கிறீங்க.
வேண்டாம்னு சொல்றோம். ரெண்டாவது, இந்த பட்டியல் பிரிவுல அது தாழ்த்தப்பட்டோர், அப்புறம் வந்து தலித்து, அப்புறம் வந்து ஆதி திராவிடர், அப்புறம் அரிஜன். தமிழுக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
இல்ல ஆதி தமிழர்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு.
ஆதி தமிழர் தான் நாம, பூர்வக்குடி தமிழர்கள் தான் நாம. அது வன்னியர்களும் ஆதி தமிழர்கள், தேவேந்திர குல வேளாளும் ஆதி தமிழர்கள், அதே போல பறையர் சமுதாயமும் ஆதி தமிழர்கள், நம்ம மறுப்பதற்கு இல்லை.
ஆமா,
அப்போ எங்களை ஏன் அந்த பட்டியல் பிரிவுல வச்சு இந்த 4 பெயர்களை சொல்றாங்கன்னா, இப்ப அந்த 4 பேர் பாருங்க, தலித்து, ஆதி திராவிடன், ஹரிஜன், தாழ்த்தப்பட்டவன், இந்த 4 சொல்லையும் எங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு வழக்கு போட்டு நாங்க அரசாணையை வாங்கியிருக்கோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பே அரசாணை வாங்கியிருக்கோம். எனவே அது எங்களுக்கு பொருந்தாது. எனவே
இப்ப எனக்கு துரைசாமின்னு பேர் இருக்குது, உங்களுக்கு வேணரசுன்னு பேர் இருக்குது, எங்களுக்கு வேற பேர் வைக்கிறது நீ யாரு?
அதான் நல்ல சரியான கேள்வி. எனக்கு என் தாய் தந்தையை வைத்த பேரு, உங்களுக்கு உங்க தாய் தந்தையை வைத்த பேரு, இடையில உள்ளவங்க நமக்கு பேர் வைக்க யாரு இல்லையா? ஆகையினாலதான்
அல்லது அந்த பேரை நாம மாத்திக்க விருப்பப்பட்டா மாத்திக்கலாம்.
ஆமா, ஏற்கனவே எங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல அப்படி பேர் வச்சிருந்தாங்க, ஹரிஜன உபபாட சாலைன்னு வச்சிருந்தாங்க. அதுல வேளாண் பச்சரிணியும் சேர்த்து வச்சிருந்தாங்க. அதுக்கு எதிராக மிகப்பெரிய இப்ப வந்து நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு 6 மாசத்துக்கு முன்பு நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு ஆணையமே போட்டாங்க. அவர் அறிக்கையும் கொடுத்தாரு, என்ன நடந்தது இல்ல. அதுக்கு பிறகு ஜிடி நாயுடு மேம்பாலம்னு பேர் வச்சுட்டாங்க. நாம் வந்து
சரி, அது ஒரு பக்கம்னா இப்ப நீங்க வந்து ஐயா இந்த தேர்தலில் எதுக்கு சீட் கேட்டீங்கன்னு சொல்ல வந்தீங்க இல்லையா, அதுல ஐயா பத்தி சொல்ல வந்தீங்கல்ல, அதை சொல்லுங்க.
அதான் அது நம்ம கட்சியில தானா நம்ம உரிமையோட கேட்க முடியும் இல்லையா? அதுலயும் பாட்டாளி மக்கள் கட்சியில நிறுவன தலைவர் தமிழின பரவல் மருத்துவர் ஐயா கிட்ட தான் அவர் நிலையில நின்றுதான் நாங்க இந்த உரிமைக்கு போராடணும் இல்லையா? வரலாற்றில் இப்ப நம்ம இந்த விருப்பமான பற்றி பேசுவோம். வரலாற்றிலே, தமிழர் வரலாற்றிலே அல்லது தமிழ் தேசிய இன வரலாற்றிலே அல்லது தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு 100 ஆண்டு காலமாக ஹரிஜன், தாழ்த்தப்பட்டவன், ஆதி திராவிடன், வந்து என்ன சொல்றது இன்னொன்னு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த எங்கள் மக்கள் கூட்டத்தை மாற்று சமுதாயத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஒரு பெருங்கொண்ட சமுதாயத்தின் சார்பில் தலைவரான சமநீதி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் எங்களை ஒருவாய் மக்கள் சொன்னார். வேற எவரும்
வேற யாரும் சொல்லுங்க.
சொல்லல. அது மட்டுமல்ல, கடுமையா ஐயா சொன்னாரு. அந்த முழக்கம் அன்னைக்கு இடி முழக்கம் போல இருந்தது தமிழ்நாட்டு அரசியல்ல, சமூக மக்கள் மத்தியில. வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திரர், நாங்கள் ஒருவாய் மக்கள். தெற்கே தேவேந்திர காலில முள்ளு குத்தரம், வடக்க வன்னியங்கன்னுல நெறி கட்டும். இதை விட ஒரு சமுதாயத்தை, நம்ம தமிழ்குடி சமுதாயத்தை, பெருங்கொண்ட சமுதாயத்தினர் வாரி அரவணைத்து நாம் உடன்பிறப்புகள் சொல்வதற்கு யாராலும் முடியாது, யாரும் சொல்ல முடியாது. அந்த உரிமையில தான்.
எனக்கு தெரிந்த ஒரு செய்தி, வடதமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிடுகின்ற பொழுது தென் தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பெரும்பான்மையாக வாழ்கின்ற தொகுதிகளில் வடதமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டுக்கு நிகராக வேறு ஏதாவது தொகுதிகளில் ஓட்டு வாங்கி இருக்கிறதா பாமக தனித்து போட்டியிடுகின்ற பொழுது?
என்ன அண்ணா, தொடக்கத்துல தேனி தொகுதியில ஒரு வன்னியர் வாக்கு கூட இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. நாடாளுமன்ற தொகுதியில 90,000 வாக்குகள் கிடைச்சதுன்னா இருமலை குணசேகரன் வேட்பாளர், ஐயாவுடைய செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ம்
90,000 வாக்குகள் எப்ப 96 காலகட்டத்துல பாட்டாளி கட்சி வாங்கியிருக்கு.
ம்
எல்லாத்தையும் இப்ப நம்ம 2016 கூட நம்ம ஒரு 3 முழக்கத்தை வச்சு நம்ம போட்டோம்ல, அதுல வடதமிழ்நாட்டில் வாங்கிய வாக்குகள் அளவுக்கு இல்லாவிட்டாலும் மற்ற கட்சிகளுக்கு போடுறதை விட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பாமக போட்டிருக்காங்க.
ம்
ஆனா நான் ஐயா பேரை சொல்றேன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. வாக்களிக்கிறான் வாக்களிக்கவில்லை என்பது வேறு, பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்ந்து இயங்குகிறான் இயங்கவில்லை என்பது வேறு. ஆனா ஐயா அந்த முழக்கம் சொன்ன பாருங்க, 2 முழக்கம். அந்த முழக்கம் 30 ஆண்டு 35 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயா முழங்கிய அந்த உறவோடு காலையில தேநீர் கடையில தேநீர் குடிச்சிட்டு தினத்தந்திய படிக்கிறான்னு வைங்க, இந்த மக்கள் சார்ந்த ஒரு பெரியவர் இளைஞர், ஐயா படம் போட்டு அறிக்கை இருந்ததுன்னா எங்கால ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு, இதுதான் இந்த சொல்தான் முதல்ல வரும், அப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ம் ம்
அந்த எங்காளுன்னு சொல்லக்கூடிய அந்த உரிமை ஐயா கொடுத்தார். அதனால அந்த உரிமையின் அடிப்படையில ஐயா எனக்கு அந்த திருநெல்வேலி தொகுதியில வாய்ப்பு கொடுத்தால் அந்த பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் விடுதலை, சமூக விடுதலைங்கிற அந்த முழக்கத்தை முன்வைத்து வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையில கொடுத்திருக்கிறேன். ஆனா 4300க்கும் மேற்பட்டவர்கள் எப்படி எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குன்னா, 4000 இப்ப நமக்கு எதிர்தரப்பினர்னு ஒரு அணியினர் இருக்காங்க பாருங்க.
4300 பேரும் நமக்கு ஐயா எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாரு, நாம தேர்தலில் போட்டியிடுவோன்ற எண்ணத்துல வந்தவன் கிடையாது. அதுல குறைந்து போனா ஒரு 100 பேருக்குள்ளதான் அந்த எதிர்பார்ப்போட வந்து விருப்பம் கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
மத்தவங்க எதுக்கு விருப்பம் கொடுத்தாங்கன்னா ஐயா கிட்ட விருப்பம் கொடுக்கணும்,
ஐயாட்ட விருப்பமான கொடுக்கணும் என்பது மட்டுமல்லன்னா, ஐயா பக்கம் நாங்கள் இருக்கிறோம், ஐயா வலிமையாக இருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா பக்கம் இருக்கு என்பதை உலகுக்கு காட்டுவதற்கு அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கம் கொண்ட நம்முடைய தொண்டர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும், எவ்வளவு வாழ்த்தினாலும் தகும், இல்லையா?
நிக்கிறோம். அது ஐயா ஒரு செய்தி மட்டும்தான் போடுறாரு. இந்த தேதியில் இந்த தேதி வரைக்கும் விருப்ப மனு தேர்தலில் போட்டியிட விரும்புறவங்க கிட்ட விருப்பம் வாங்குறோம்னு தான் சொன்னாரு.
ஆமா,
யாரும் யாரையும் கூப்பிடல, நீ வா நான் வா, நான் அண்ணா வா தம்பி வான்னு யாரையும் கூப்பிடல.
அறிக்கை.
நான் விருப்பம் கொடுக்க போறேன், அப்ப நானும் வரேன்,
அண்ணா இதுல ஒரு செய்தி நீங்க விட்டுட்டீங்களே.
இப்படிதான் எல்லாருமே வந்தாங்க.
நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழின புரவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் இப்ப ஒரு சிக்கல் வந்து பாருங்க. அதுக்கு பிறகு நம்முடைய கட்சியின் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ள நம்முடைய மதிப்பிற்குரிய ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான பேர் பணம் கட்டியிருக்காங்க.
234 தொகுதியிலுமே கொடுத்திருக்காங்க.
அவங்க தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி 2 தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட முடியும் ஒரு வேட்பாளர். இப்ப நம்ம இந்த என்ன கட்சி அது, தமிழக வெற்றி கழகமா, அந்த பொதுச் செயலாளர் கூட 237 தொகுதியிலும் தலைவர் விஜய் தான் வேட்பாளர் என்று அறிவித்தாலும் 4-5 தொகுதிகளில் மட்டும்தான் போட்டியிட முடியும் ஒரு வேட்பாளர் சொல்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய வரலாற்று பிழைய
இல்ல, இதுல இன்னொரு செய்தி என்ன தெரியுங்களா? விருப்ப மனு கொடுத்ததுல காந்தி அக்காவுக்கு விருப்பம் நிறைய கொடுத்திருக்காங்க, 234 தொகுதியுமே கொடுத்திருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
கௌரவ தலைவர் ஜி.கே. மணி பேர்ல நிறைய பேர் கொடுத்திருக்காங்க. இணை பொதுச் செயலாளர் அருள் பேர்ல நிறைய பேர் கொடுத்திருக்காங்க.
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க,
அதே மாதிரி கும்பகோணம் மா.க. ஸ்டாலின் பேர்ல நிறைய பேர் கொடுத்திருக்காங்க.
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
இப்படி வந்து பலர் வந்து இவங்க போட்டியிட்டு விருப்பம் தெரிவிச்சு
நம்முடைய மாவட்ட மாநில பொறுப்பாளர்களுக்காக தொண்டர்களே வந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க, பலர் கொடுத்துருக்காங்க.
இப்ப எல்லா கட்சியிலையும் பெரிய ஆளுங்கட்சி அந்த கட்சியில வேணா 2-3 பேர் அப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா மற்ற அமைப்புகள்ல அவர்களுக்கு வாய்ப்பு கேட்டுதான் விண்ணப்பம் கொடுப்பாங்களே தவிர அதுவே கிடைக்குமோ கிடைக்காதோ, அவரை பிடிக்கவா இவரை பிடிக்கவா, அங்க போகவா அங்க போகவான்னு அல்லாடிக்கிட்டு இருப்பாங்க இந்த வேட்பாளர் பட்டியல் வர்றது வரைக்கும். ஆனா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும்தான் யாருமே சொல்லாம நம்முடைய செயல் தலைவர் மதிப்புக்குரிய அம்மா ஸ்ரீகாந்தி பரசுராமனுக்கு 234 தொகுதியிலும் விருப்பம் இல்லையா?
அதுல நேற்று விருப்ப மனு நேர்காணலுக்கு வந்த நிறைய பேரு எங்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்டா, என்ன கேள்வி கேட்பாங்க, எது கேட்பாங்க, எதையுமே கேட்கல.
படிவம் கொடுத்துட்டாங்க.
எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, படிவத்தை பூர்த்தி செய்து அங்க ஐயாட்ட கொடுத்துட்டு கௌரவ தலைவர்கிட்டையும் நம்ம செயல் தலைவர் ஸ்ரீகாந்த் அக்காட்டையும் கொடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, வேட்பாளர் யாருங்கிறது ஐயா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க முடிவு பண்ணிடுவாரு.
அது எதுக்குள்ள முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க ஐயா.
அதே மாதிரி எந்த தொகுதியில் நாம வெற்றி பெறுவோம் அப்படிங்கறத ஐயா வந்து முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. அந்த சரியான வேட்பாளர் அறிவிப்பாரு. அந்த அறிவிப்பு வருமானம் தான் வந்தேன் நான்
பாத்தீங்களா, கூட்டணியே ஐயா சொல்ல மாட்டாரா, வேட்பாளர் தேர்தல் அறிவிக்க மாட்டாராங்கிற எதிர்பார்ப்புல அவ்வளவு பேர் இப்போ விருப்பமான
அப்படின்னு தான் வந்தாங்க. யார் அறிவிச்சாலும் யாரை அறிவித்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, யாரோட கூட்டணி வச்சாலும் சரி, யார் அறிவிச்சாலும் சரி, வெற்றிக்காக நாங்க வேலை செய்வோம்.
234 தொகுதியிலையும் வேட்பாளர் போட்டாலும் சரிதான், எங்களுக்கு வேட்பாளர் தமிழின போற மருத்துவர் ஐயா தான்.
ஆமா,
அந்த மருத்துவர் ஐயாவுக்கு வாக்களிக்கிற கடமையில நாங்க வந்து கட்சியை தூக்கி நிறுத்துவோம், இந்த தேர்தலில் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம் என்று வந்து கட்சை கட்டிக்கிட்டு நாங்க. ஒன்று விருப்பம் மனு கொடுக்கும் போது வந்த கூட்டத்தை விட இந்த ஆய்வுக்கு வந்த கூட்டம் அதை விட பெரிய கூட்டம். அந்த அளவுக்கு
என்ன எங்கிட்ட கேட்டாங்க, நீங்க எந்த தொகுதி கேட்டிருக்கீங்கன்னு. நான் எடப்பாடி தொகுதி கேட்டிருக்கேன். ஆனா வந்து எல்லா தொகுதிக்கும் ஐயா வேட்பாளர் அறிவிப்பாரு, துணை வேட்பாளர் எல்லா தொகுதிக்கும் நானும் அண்ணன் வீணரசன் தான்.
ஆமா, ஏன்னா மொத்த தொகுதி கொடுத்தா நம்ம அதுக்குள்ள நிப்போம், மொத்த தொகுதியும் கொடுத்துட்டா எல்லா தொகுதியும் வேலை செய்வோம்.
எல்லா தொகுதியும் நாங்க தான் போய் பேச போறோம். நாங்க தான் துணை வேட்பாளர் எல்லா தொகுதிக்கும்.
நம்ம தான் வேட்பாளர், அந்த அடிப்படையில நம்ம வேலை செய்வோம். அதோடு இல்லாம ஐயா இப்ப அந்த நமக்குள்ள ஒரு 6 மாத காலமா ஒரு குழப்பம் ஏற்படுத்தப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. அந்த நிலையில ஐயா அவர்கள் தான் ஆலமரம் ஆணிவேர் முகம் முகவரி என்ற நிலையில இப்ப நம்ம எதிர்த்தரப்பினாலும் அதே மாதிரி 10,000 ரூபாய் பணம் கட்ட சொன்னாங்க.
இல்ல இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட வந்து எங்க ஊர்ல கிராம பகுதியில நிறைய பேர் விசாரிச்சாங்க, நீ யார் பக்கம் இருக்கிற, ஐயா பக்கமா அன்புமணி பக்கமான்னு கேட்டாங்க.
ம் ம்
நான் ஐயாவை பார்த்து தான் வந்து பாமகவுக்கு வந்தவன், நான் கடைசி வரைக்கும் ஐயா கூட தான் இருப்பேன் அப்படின்னு.
ம்
நான் ஏற்கனவே அங்கதான் இருந்தேன், இப்பயும் அங்கதான் இருக்கேன், நான் இறங்கி போகல அப்படின்னு.
ஆமா,
அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கிராம பகுதியில் இருக்கிற சாதாரண மக்கள், ஓட்டு போடக்கூடிய மக்கள், வன்னியர் சமூகத்தை தாண்டி நாங்கெல்லாம் அன்புமணி அறிவாளின்னு தான் நினைச்சோம்.
எளிய மக்கள்
ஒரு அறிவாளி இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா?
இந்த அகவையில தன்னுடைய தந்தையாருக்கு இப்படி ஒரு நெருக்கடியை மனவேதனையை தரலாமா? ஆனா காலையில ஒரு
அதுலயும் இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, திமுக பல வருஷம் ஆட்சியில இருந்தது, அண்ணா திமுக பல வருஷம் ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் கட்சி பல வருஷம் ஆட்சியில இருந்தது,
20 ஆண்டுகள்
திமுகவுல ஸ்டாலின் எடுத்த உடனே மந்திரி ஆனாரா?
ஆகல,
இல்ல. பல தேர்தலில் போட்டிட்டு எம்எல்ஏ ஆகி பல தோல்வி சந்திச்சு சென்னை மேயராகி அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகி அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர்.
துணை முதல்வராய்
அண்ணா திமுக யாரும் எடுத்தோன்ன மந்திரி ஆயிருக்காங்களா? இல்ல.
கிடையாது.
ஜெயலலிதாவே எடுத்தோன்ன முதலமைச்சர் ஆகல. அவங்க சொல்றது ஜெயலலிதா வந்து அண்ணா திமுக எம்ஜிஆர் ஆல் கொள்கை செயலாளர் ஆக்கப்பட்டு அதுக்கப்புறம் எம்பி ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து முதலமைச்சர். எது எம்ஜிஆர் செத்த பின்னால. ஆனா ஐயா எடுத்த உடனே மகன் மந்திரி ஆக்கினார்.
அதுதான்
இந்த வாய்ப்பு தமிழ்நாட்டு அரசியல் யாருக்குமே கிடையாது.
எவருக்கும் கிடையாது, எவருக்கும் கிடையாது.
அவர் வந்து ஐயாவை வந்து இப்படி பண்ணலாமா?
அதே போல இன்னொரு வாக்குறுதி ஐயா உறுதியா நின்று காப்பாற்றினார், செயற்படுத்தினார். அதாவது 21 வன்னியகுல தமிழர்கள் ஈகம் செய்து உயிர்கொடை கொடுத்து அவர்களுடைய கல்லறையில் கட்டப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்போ லட்சக்கணக்கான வன்னியர்கள் சிறைக்கு சென்றிருக்காங்க, சித்திரவதைகள் ஏற்றிருக்கிறாங்க, வீடு வாசல் தோட்டம் துறவு சொத்துக்களை இழந்திருக்கிறாங்க, குடும்பத்தை கூட இழந்தவர்கள் இந்த சமூக நீதி போராட்டத்துல. ஆனால் ஐயா என்ன சொன்னாங்க, அதிகார வாய்ப்பு முதல் முதலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த இடத்தில் எந்த வகையில் கிடைத்தாலும் நாங்கள் ஒரு பட்டியல் பிரிவு தமிழருக்கு அதை கொடுப்போம்னாரு. தலித் எழில் மலைக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார். வன்னியர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே ஐயாவுடைய அந்த முடிவுக்கு. ரெண்டாவது வாய்ப்பு பொன்னுசாமி கொடுத்தாரு. அப்பவும் எந்த வன்னியர்கள் ஐயா நாங்க இவ்வளவு ஈகை செய்திருக்கிறோம், இவ்வளவு இழப்புகளை சந்திச்சிருக்கோம், சித்திரவதையை அனுபவிச்சிருக்கோம், சிறையில அடைபட்டு கிடந்திருக்கிறோம், நீங்க என்ன எங்களுக்கு கொடுக்காம இன்னொருத்தர் கொடுக்குறீங்க? ஒரு அப்ப ஐயா மீது இந்த வன்னியகுல மக்கள் எவ்வளவு அழுத்தமான நம்பிக்கை வைத்திருந்தா ஐயாவுடைய செயல்பாடு 100க்கு 200 விழுக்காடு சரி என்று ஏற்றுக்கொண்டா இந்த மனப்பக்கம் அவங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா?
யாருங்க? நான் கூட சில நேரத்துல சிந்திக்கிறது உண்டு, அது சரியா தப்பான்னு தெரியல. நான் என்ன நினைக்கிறதுன்னா, ஐயா வந்து அன்புமணியை மந்திரியாக்குறதுக்கு பதிலா நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தலித் சமூகத்துல, தலித்துன்னு சொல்றது ஒரு தவறு, பட்டியல் சமூகத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல ஒருத்தர் துணை முதலமைச்சர், வட தமிழ்நாட்டுல பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் துணை முதலமைச்சர், நான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருந்தா ஐயா தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆயிருப்பார்.
ஒரு துணை முதலமைச்சர்.
அந்த வாய்ப்பு ஐயா விட்டாருன்னு நினைக்கிறேன்.
இன்றைய வரைக்கும் ஆட்சி பொறுப்பு ஐயா தான் இருக்கும்.
இருந்திருக்கும்.
இன்றைய வரைக்கும் 91ல வருவதற்கான வாய்ப்பு இல்லை, அந்த ராஜீவ் காந்தி மரண பரபரப்பு.
ஆமா ஆமா.
ஆனா 96 2001 காலகட்டத்துல உறுதியா பாட்டாளி மக்களுக்கு ஆட்சிக்கு வந்திருக்கும். ஐயா ஏற்கனவே ஐயா செய்தது
நான் இப்ப என்னுடைய ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய சிந்தனை என்னன்னா, ஐயாவே முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தா வன்னியர் சமூகம் 90% ஓட்டு போட்டுருப்பான்.
இல்ல, மற்ற தமிழர் குடிகளும் ஓட்டு போட்டாங்க.
மத்தவங்க போடுவாங்கன்னா வன்னியர் சமூகத்து ஓட்டு 90% ஓட்டு ஐயா
90 விழுக்காடு வந்து அது என்ன ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க, சாலிட்.
சாலிடா
நான் சொல்ல அப்படி ஒட்டுமொத்த வன்னிய குல மக்களும் நீங்க சொன்ன மாதிரி 90 விழுக்காடு வாக்களித்திருப்பாங்க நம்முடைய ஆட்சி என்ற நம்பிக்கையில. அடுத்து பூர்வக்குடி தமிழ் குடிகள் இருக்காங்க இல்லையா, ஐயா யார் யாரெல்லாம் அரவணைத்தார் எல்லோரும் ஐயாவை ஏற்றிருப்பாங்க.
அவங்க ஓட்டு.
எல்லா அதே போல கிறிஸ்தவர்கள் ஏற்றிருப்பாங்க, இஸ்லாமிய மக்கள் ஏற்றிருப்பாங்க. இப்படி எல்லா தரப்பு தமிழ் மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் ஐயாவை ஏற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு வரும்.
ஆனா
இன்றைய வரைக்கும் பாட்டாளி மக்கள் ஆட்சி இருக்கும். ஐயா என்ன சொல்லிட்டாருன்னா, முதல்ல ஒரு வாக்குறுதி, ரெண்டு வாக்குறுதியில ஒண்ணு இது, என்னுடைய பாத, அதாவது என்ன சொல்ல, என்னுடைய பாதங்கள் ஒருபோதும் சட்டப்பேரவைக்குள் நுழையாது நுழையாதுன்னு சொன்னாரு.
நுழையாது, சட்டமன்றத்துக்குள்ள பாராளுமன்றத்துக்குள்ள நுழையாது.
என்னைய வரைக்கும் ஐயா அப்படிதான் இருக்காங்க. இப்போ இந்த சிக்கலை எல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கும் போது இப்படி நம்ம வீட்டுக்குள்ள
ஆனா ஆனா அதுல கூட ஒரு இடத்துல மீறினார். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கறதுக்காக சட்டமன்றத்துல போய் ஸ்டாலினை சந்திச்சார்.
அது சந்திக்கிறதுக்கு போனார், அது சந்திக்கிறதுக்கு போனாரு.
அதுக்கு மட்டும் தான் போனார்.
அதே போல சட்டமன்ற மக்கள் கழகம் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு முறை எம்ஜிஆர் பேச்சுவார்த்தை நடத்த போறது ஒண்ணும் இல்லை.
ஆமா,
இப்போ இந்த இந்த 6 மாத காலம் ஒரு முரண்பாடு நமக்குள்ள வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள இந்த முரண்பாடுகளுக்கெல்லாம் வேலை இல்லாம போயிருக்கும். அப்போ அது ஒரு கெடு வாய்ப்பாக
அது வழியே இல்லை. ஐயா இருந்த வரைக்கும் யாரும் அசைச்சிருக்க முடியாது.
அசைச்சிருக்க முடியாது. இன்ன வரைக்கும் பாமக தான் ஆட்சி.
ஆமா
பாமக யார் யாரை கூட்டணியில சேர்க்கிறோம், பாமக தலைமையில அந்த அமைப்புகள் தான் அதிகாரத்துக்கு வர முடியும். அப்படியானால் எல்லா தமிழ் குடிமக்களும் வன்னியகுல மக்களை அரவணைத்து நிற்கக்கூடிய வன்னியகுல தமிழர்கள் எல்லா மக்களையும் ஆற தழுவி நிற்கக்கூடிய ஒரு தமிழர் ஒற்றுமையும் இங்க வந்திருக்கும்.
ஆமா, அது ஒரு பக்கம்.
என்ன செய்யறது, கெடு வாய்ப்பாக ஐயா அப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இன்னைய வரைக்கும் அதுலதான் ஐயா நின்று கொண்டிருக்கிறாங்க.
நேற்று அந்த விருப்ப மனு கொடுக்கிற நிகழ்வு ஒரு பாசப்பிணைப்பான நிகழ்வா தான் நடந்தது.
ஆமா ஆமா
ஒன்றும் ஒரு கட்சி தலைவர் அந்த கட்சியுடைய தொண்டர்களுக்கு இருக்கின்ற உறவா இல்லை. இது ஒரு பாசப்பிணைப்பா ஐயாவை பார்த்தா போதும், ஐயாட்ட விருப்ப மனு வந்து நேர்காணல் ஐயாட்ட உட்காந்தா போதும்.
அண்ணா, உலகத்துல நம்ம இந்திய அளவுல பார்க்க வேண்டாம், உலக அளவுல பார்க்க வேண்டாம், தமிழ்நாட்டு அளவுல ஒரு மாபெரும் தலைவர் வீட்டுக்குள்ள தொண்டர்கள் குழுமி ஐயா கிட்ட பேசுறது, ஐயாவை பேச வச்சு கேட்கறது தமிழ்நாட்டு வரலாற்றிலே தைலாபுரம் தோட்டத்துல
நீங்க இன்னொரு முக்கியமான
எவ்வளவு உரிமையோட சொந்த வீட்டுக்குள்ள போற மாதிரி போறான்.
செய்தி என்ன தெரியுங்களா? அமெரிக்காவுடைய அத்தனை கட்சியினுடைய அலுவலகங்களும் வாட்டர் கேட்டுங்கிற பெருநகரத்தில் தான் எதிர்கட்சி அலுவலகங்கள்லாம் இருந்தது.
வாட்டர் கேட் ஊழல்லாம் ஒண்ணு நடந்துச்சுல்ல.
ஆமா, அது தொலைபேசி ஒட்டு கேட்ட விவகாரம்.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் பதவி இழந்தாரு.
நெக்ஸ்ட் பதவியில் வந்தார்.
இது ஒண்ணு. அதே மாதிரி உலகத்தின் எந்த நாடா இருந்தாலும் சரி, அந்த நாட்டினுடைய தலைநகர் அல்லது முக்கிய நகரத்தில் தான் அந்த கட்சியினுடைய அலுவலகங்கள். அது ஒரு அந்த நகரத்திலேயே ரொம்ப பிரபலமான ஒரு ஏரியாவில் தான் இருக்கும்.
ஆமா, இப்ப திராவிட முன்னேற்ற அறிவாலயம் இருக்குன்னா சென்னையினுடைய தேனாம்பேட்டை சென்னையுடைய இதயம்னு சொல்லக்கூடிய பகுதி, ராயப்பேட்டைன்னு சென்னையினுடைய மையப்பகுதி, நடுப்பகுதி,
தேனாம்பேட்டை இதயம் அதிமுக அலுவலகம் ராயப்பேட்டை. ஆமா, எல்லா கட்சி அலுவலகமும் சென்னையில் தான் இருக்கு.
தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானம்.
ஆனா ஒரு எந்த நகரம் கிடையாது, திண்டிவன நகரத்துல கூட கிடையாது, ஒரு கிராமம்.
ஆனா பேருந்து நீங்க எதுக்கு திண்டிவனம் நகரங்கிறீங்க? தைலாபுரம் வந்து பேருந்து நிறுத்தமே இல்லை. நான் தைலாபுரத்துல இருந்து அரை கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கேன் ஐயா வீட்டுக்கு.
ஒரு சாதாரண கிராமத்துல தன்னுடைய அலுவலகத்தை வச்சு அங்க உக்காந்து எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே அரசியல் நடத்தின ஒரே தலைவர் ஐயா தான். எல்லாரும் திரும்பி பார்க்க வச்ச தலைவர்.
ஐயா அரசியல் நடத்தலைன்னா கடந்த 30 ஆண்டு காலமா தமிழ்நாட்டு அரசியலை ஆட்டி படைக்கிற இடம் அது.
ஆமா,
ஒரு காலத்துல 2004 இருந்து 2011 வரை தமிழ்நாட்டின் அனைத்து சாலைகளும் தைலாபுரம் நோக்கி இருந்தது.
இல்ல இன்னைக்கு அதே நிலைமை, இன்னைக்கு அதே நிலைமை தான், இன்னைக்கு அதே நிலைமை தான்.
திரும்பிக் கொண்டிருக்கு, திரும்பிக் கொண்டிருக்கு.
அந்த ரோமாபுரி செனட் சபையில ஜூலியஸ் சீசருடைய பையன் சிசரோ சொன்னான், ஆல் ரோட்ஸ் ரீச் டு ரோம்னா, உலகின் அனைத்து பாதைகளையும் ரோமாபுரி நோக்கியே செல்கின்றன.
ஆமா, அதே ஆமா,
இந்த 2026 தேர்தல்லையும் all roads reach to Thailapuram தான்.
மீண்டும் அந்த நிலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கு. அதற்கு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், தோழர்கள், கிளை பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், நகராட்சி பொறுப்பாளர்கள், மாநகராட்சி, மாவட்ட, மாநில அனைத்து பொறுப்பாளர்களும் ஒட்டுமொத்தமும் ஒன்றுபட்டு ஐயாவுடைய நிழலில் நின்று இந்த தேர்தலை சந்திக்க போறார்கள், வாகை சூட போகிறார்கள், வரலாறு திரும்ப போகுது என்ற நம்பிக்கையோடு இந்த கருத்தாடலை நிறைவு செய்வோமானா
நிறைவு செய்வோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.